வணக்கம். Thiruvallur Murasu செய்திகள் வாசிப்பது கஜா சீனிவாசன். திருவள்ளூர் அருகே வாய் பேசவும் காது கேட்கவும் முடியாத மாற்றுத்திறனாளி இளைஞரை கொலை செய்து செப்டிக் டேங்கில் வீசப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த மகேந்திரன், வயது 26, சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். இதே நிறுவனத்தில் பணிபுரியும் திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் கட்டபொம்மன் தெருவைச் சேர்ந்த வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி லாரன்ஸ், இவரது மனைவி வசந்தி, இவரும் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி. இந்த நிலையில் நட்பு காரணமாக மகேந்திரன் லாரன்ஸ் வீட்டிற்கு அடிக்கடி வந்து தங்கிச் சென்றதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் மகேந்திரன் மற்றும் லாரன்ஸ் மனைவி வசந்தி இடையே கள்ளக்காதல் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதை அறிந்த லாரன்ஸ் தனது மனைவியையும் மகேந்திரனையும் கண்டித்ததுடன் இனி வீட்டிற்கு வரவேண்டாம் என எச்சரித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஒருநாள் லாரன்ஸ் வீட்டின் அருகே மகேந்திரன் இருப்பதை பார்த்த லாரன்ஸ் அவருடன் நட்பாக பேசியபடி அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் மகேந்திரன் காணாமல் போனதால் அவருடன் இருந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உறவினர்கள் தேடியும் மகேந்திரன் கிடைக்காததால் சென்னை புழல் காவல் நிலையத்தில் காணவில்லை என புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஒரு மாதத்திற்கு மேலாக விசாரணை மேற்கொண்டனர். மகேந்திரன் பயன்படுத்திய செல்போன் மற்றும் அவர் தொடர்பில் இருந்த நபர்களை விசாரித்த போது லாரன்ஸ் உடனான நட்பு தெரியவந்தது. மாற்றுத்திறனாளி என்பதால் லாரன்ஸை ஆரம்பத்தில் விசாரித்து அனுப்பிய போலீசார் பின்னர் தொலைபேசி அழைப்புகளை ஆய்வு செய்த போது மகேந்திரன் எண்ணிற்கு லாரன்ஸ் எண்ணிலிருந்து அழைப்புகள் சென்றிருப்பதை கண்டறிந்தனர். மேலும் லாரன்ஸின் நண்பரான வாய்ப்பேச முடியாத மாற்றுத்திறனாளி வைத்தியநாதன் என்பவர் மகேந்திரனின் செல்போன் எண்ணை பயன்படுத்தி வந்தது தெரியவந்தது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் லாரன்ஸ் மற்றும் வைத்தியநாதன் கைது செய்து விசாரித்து வந்தனர். இந்த நிலையில் லாரன்ஸ் அளித்த வாக்குமூலத்தில் தனது மனைவியுடன் கள்ளத்தொடர்பு வைத்திருந்ததால் மகேந்திரனை கொலை செய்ததாகவும் அவரது உடலை வீட்டின் அருகே உள்ள செப்டிக் டேங்கில் கயிறு கட்டி இறக்கியதாகவும் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று செப்டிக் டேங்கில் இருந்து மகேந்திரன் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தற்போது இந்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் புழல் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆனால் ஒரு பொருள் அவன்கிட்ட இல்லை.
நன்றி.
8 வருஷம் உழைச்ச காசும் இல்லை.
அவட்ட அப்படிக்குள்ள பையன் கிடையாது. எங்க நாங்க அப்படி வளர்க்கல.
வீடு கட்டணும் மாமான்னு சொன்னேன். என் வீட்டில் தான் பங்கு கேட்டான்.
8 வருஷம் ஆகுது.
நம்ம வந்து விசாரணை நமக்கு தெரிஞ்சதுதான் நம்ம சொல்றோம், ஓகேங்களா?
அப்படி எல்லாம் கிடையாது சார். என்ன அப்படிக்குள்ள பையன் கிடையாதுங்க.
வீட்டுக்கெல்லாம் நாங்க ஊமை பையன் சொத்தை வாங்கலையா, அவன் சம்பாதிக்கட்டும் தான் விட்டுட்டோம்.
அவன் பொழப்புக்கு தான் வந்திருக்கான். ஆனா பொழப்புக்கு வந்த பையல இவன் அவன் பணம் அவன் பொருள் நகைக்காண்டியே வச்சு இவன் அவ்வளவு உதவியும் கொடுமுறையா பண்ணியிருக்கான். ஒரு கஞ்ச கொடுத்து.
கல்யாணமான பொம்பளை, இந்த பையன் கல்யாணம் ஆகல, சின்ன பையன். அவங்க கூட எப்படி தொடர்பு பண்ண முடியும்?
இந்த மாதிரிலாம் பேச நம்ம எங்க விசாரணை தெரியுதான் சொல்ல, உங்க யூகத்துக்கு தான் நான் பதில் சொல்ல முடியாது, புரியுதுங்களா?
அவங்க என்ன என்கொயரி பண்ணாங்களோ, அவங்களுக்கு என்ன நியூஸ் வந்துச்சோ அந்த நியூஸை, அந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்றாங்க.
ஏன்னா என்கொயரியில் என்ன பண்ணாங்களோ அதை தான் சொல்ல முடியும். உங்களுக்கு சொல்றேன். ஆமா, அது வசதி இருக்குதா இல்லைன்னு.
இருக்கு. மாடி படி உள்ள இருக்கு.
நாங்க வந்து எங்கேயாச்சும் இருப்பாங்க நினைச்சோம். அம்மா என் பிள்ளைய இழந்துட்டேனே, என் பொருளும் போய் அப்படி இருந்து என்னைய அம்மா 26 வயசாச்சு. அம்மா 27ல நான் கல்யாணம் பண்ணிக்கணும் வேண்டாம்னாரே.
நாங்க பத்தா பைசா வாங்கலையே அம்மா, நல்லா தான் இருந்தாமனு. இப்ப 2 மாதம் தான் போன வரலையே அப்பா, அங்கேயா வரணும் அம்மா.
ஆளுக்கு வயசு என்ன?
இப்ப 2 மாதம் தான் போன வரலையே. போன வச்சு சாப்பிடணும் வர போய் நாங்க பார்த்தோம். என் பிள்ளைய இழந்துட்டேன் அம்மா, என் பிள்ளைய இழந்துட்டேனே. 26 வயசுல.
ஆமாம், அந்த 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 அவன் தான் மருமகன் சார். ஆமாம், ஆமாம், இந்த ரெண்டு வீட்டு இருக்கானா?
பிளாஸ்டிக் கவர் இருக்குதா பாரு சரசா, சரசா பிளாஸ்டிக் கவர் சின்னதா இருக்குதா பாரு.
ஆமாம் ஆமாம்,
இந்த பயலிட்ட பொண்ணு புடுங்கி தின்னுட்டு இப்படி கொலைக்கார பேருவளா கொலை பண்ணிருக்கீங்களா நீங்க?
ஏ அங்க ஆள் அதிகமாக இருக்கிறாங்க, வர வர. டேய்.
முஸ்லீம் எதுவும் பார்த்தா கூட 7 பழகிருக்கான்.
சார், அந்த போலீஸ் பேசுங்க சார். வாங்க சார். இது உங்களை தனியாக ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறது வந்து என்ன போட்டோ எடுத்தா போதும்.
ஏப்பா ஏப்பா, நீ வளர்த்துட்ட பேர அள்ளிட்டு போயிட்டாங்களே.
அம்மா, நீங்கள் திருவள்ளூர் ஜிஹெச் போயிருக்கீங்களா?
இருக்காம நான் நினைச்சேன் அம்மா.
No. No. No.